என்ன தெரிலங்க, மாடாக உழைக்கிறேன், ஆனால் ஜெயிப்பு, சந்தோஷம், நிம்மதி எதுவுமே இல்லைங்களே. சம்பாதிக்கிறேன் தாங்க பேர், 4 காசை சேர்த்து வைக்க கூட முடியலங்க. எப்போ பார்த்தாலும் நோய் நொடி, ஆஸ்பத்திரி, சிகிச்சை, மருத்துவம் இப்படியே இருந்துகிட்ருக்குங்க. 10 ரூபா கடன் இருந்துச்சு, 6 மாதம் கழித்து அது 8 ரூபா கடனாக குறையலைங்க, 12 ரூபா கடனாக ஜாஸ்தி ஆயிடுச்சு. இப்படிலாம் சொல்லி புலம்பிகிட்டு இருக்கிறோம்ல நம்ம. நரசிம்ம பகவானை, நரசிங்க பெருமாளை மனசார பிரார்த்தனை செய்து அவரை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டா போதும், எல்லா தொல்லைகளிலிருந்தும் விடுவித்து நம்மை உயர தூக்கி விடுவார் நரசிங்க பெருமாள். நரசிம்மரை நினச்சி பூஜை பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயம்தான். அதிகாலையில் நரசிம்மரை நினைத்து கொண்டு நீராடுவோம், வீட்டை சுத்தம் செய்வோம், பூஜை அறையில் சுவாமி படத்துக்கு முன்னாடி, நரசிம்மருடைய படத்துக்கு முன்னாடி விளக்கேற்றுவோம். அன்னைக்கு பகல் முழுவதும் முடிஞ்சால் உணவு இல்லாமல் இருக்க முடியுமா அப்படின்னு பார்ப்போம். அப்படி இல்லை, உணவு இல்லாமல் இருக்க முடியாது, சுகர் இருக்குது, பிபி இருக்குது அப்படின்ட்டுலாம் இருக்கிறவங்க கொஞ்சம் நீராகாரமாக திரவ பொருளாக ஏதாவது எடுத்துக்கலாம். அப்போ நரசிம்ம ஸ்தோத்திரம் பாராயணம் செய்து வழிபடலாம், அல்லது அதை ஓட விட்டு ஒலிக்க விட்டு கேட்கலாம். அன்னைக்கு சாயந்தரம் காலையில் நரசிம்ம பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க, உணவு எடுத்துக்கலை அல்லது நீராகாரம் எடுத்துக்கிறீங்க, நரசிம்ம ஸ்தோத்திரங்களை சொல்லி வழிபடுறீங்க. அன்னைக்கு சாயந்தரம் மறக்காமல் 4:30 மணிலேருந்து 7:30 மணி வரைக்கும் அவரை வழிபடலாம். எங்க 3 மணி நேரமா அப்படின்னாங்க. ஏங்க 3 மணி நேரம் உட்காந்து ஒரு சினிமா பார்க்கலையா? தொடர்ந்து அரை மணி நேரம் அரை மணி நேரம்னு 6 சீரியல்களை நம்ம உட்காந்து பார்க்குறது இல்லையா? வாழ்க்கையில் நாம் நல்லா இருக்கணும்னா ஒரு 3 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறதுல ஒன்றும் தவறு இல்லையே. சரி, ஒரு மணி நேரமாவது 4:30லேருந்து 7:30 மணிக்குள்ளார ஒரு மணி நேரமாவது அமர்ந்து பூஜை செய்யலாம் அப்படின்னு வச்சுப்போமா? விஷ்ணு வழிபாட்டில் பயன்படுத்துகிற மலர்கள், வஸ்திரங்கள், நெய்வேத்தியங்கள்னு உபயோகிக்கலாம். செவ்வரளி மலராலையும் அர்ச்சனை செய்யலாம் நரசிங்க பெருமாளுக்கு. அதே போல் சர்க்கரை பொங்கல், பானகம், இதை நான் தயவு செய்து இதை மறந்துடாதீங்க. நரசிம்மருக்கு உகந்தவை சர்க்கரை பொங்கலும் பானகம். ஏதாவது ஒரு வாரம் சர்க்கரை பொங்கல், ஒரு வாரம் பானகம்னு கூட மாற்றிக்கலாம். அறிந்தோ அறியாமலோ செய்த பாவங்களால் கிடைத்து வருகிற இந்த தண்டனையிலிருந்து நாங்கள் விடுபடணுண்டா சாமி அப்படின்னு லட்சுமி நரசிம்மரை, நரசிங்க பெருமாளை, சிங்கப்பெருமாளை வேண்டிக்கொள்வோம். நரசிம்மரை முழுமையாக சரணடையணும். அதுதான் பக்தியினுடைய மிக முக்கியமான ஆழ்ந்த ஈடுபாடு, ஆழ்ந்த தாத்பரியம் அதுதான். ஓம் நமோ நாராயணாய அப்படின்னு சொல்லி வழிபட்டால் தாயுள்ளம் கொண்டவராக நரசிங்க பெருமாள் வருவார். இந்த கர்ம வினைகளிலிருந்து, தண்டனைகளிலிருந்து விடுவித்து காப்பார்.
அவருடைய படத்தை பூஜை அறையில் கிழக்கு பார்த்து வைக்கணும். தினமும் குளிச்சுட்டு நரசிம்ம ஸ்லோகத்தை 3 முறை சொல்லலாம், 12 முறை சொல்லலாம், 25 26 முறை சொல்லலாம், 52 முறை சொல்லலாம், பாராயணம் செய்யலாம். நரசிம்மரே தாய், நரசிம்மரே தந்தை, சகோதரனும் நரசிம்மர் தான், என்னுடைய தோழனும் நரசிம்மர் தான், அறிவு நரசிம்மர், செல்வம் நரசிம்மர், எஜமான் நரசிம்மர், இவ்வுலகில் நரசிம்மரே, இந்த உலகத்தின் சகலமும் நரசிம்மரே, எங்கெங்கு செல்கிறோயோ அங்கெல்லாம் நரசிம்மரே இருக்கிறார். நரசிம்மரை காட்டிலும் உயர்ந்தவர் இங்கு எவரும் இல்லை. அதனால் நரசிம்மரே உன்னை சரணடைகிறேன் அப்படின்னு சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்யுங்கள். நன்றாக காய்ச்சி ஆற வைக்கப்பட்ட பசும்பால் அல்லது பானகம் இவற்றை கொண்டு நரசிம்மருக்கு நைவேத்தியம் செய்யலாம். இந்த பிரசாதத்தை குடும்பத்தினர் அனைவரும் சாப்பிடணும். வீட்டில் 5 பேர் இருக்கீங்கன்னா 5 பேரும் சாப்பிடணும். இல்லை எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொன்னாக்க இதனுடைய பலன்கள் கிடைக்காமல் போகும். ஆகவே 5 பேர் இருக்கீங்கன்னா 5 பேர் சாப்பிடுங்க, 8 பேர் இருக்கீங்கன்னா 8 பேர் சாப்பிடுங்க. கை மேல் பலன் கிடைக்கும். இந்த ஸ்லோகம் உறுதி செய்யும். இந்த பிரார்த்தனை வழிவகுக்கும். இதை முறையாக கடைபிடிச்சா 48 நாட்களுக்குள்ளார நாம் நினச்ச காரியங்கள் கைகூடும். உடல் ஆரோக்கியம் மேம்படும், காசு பணம் குறைவு இருக்காது, கடன் தொல்லை மீண்டு வருவோம். இப்படின்லாம் நரசிங்க பெருமாளுடைய பக்தர்கள் ஸ்லாகிச்சு சொல்கிறாங்க. அதே போல் நரசிங்கர் கோவில் பக்கத்தில் இருந்ததுன்னா அந்த கோயிலுக்கு போய் நெய் தீபம் ஏற்றி துளசி மாலை சாத்தி வழிபடுவதையும் வழக்கமாக வச்சுக்கணும். கடன் சுமை குறையும், ஆரோக்கியம் பெருகும், தீராத நோயெல்லாம் தீரும், திருமண தடைகள் அகலும், சந்தான பாக்கியத்தை தருவார் நரசிங்க பெருமாள். நரசிங்கன் இருக்க நமக்கு பயம் எதற்கு? ஆகவே நரசிங்கரை மனதாரத் தொழுவோம்.